அலமதுல்லா ஹிரபுல் ஆமீன் ஒசலாத் வசலாம் அஷ்ரஃபில் முசலீன் வஹாத்தமன் நபிஇன முஹம்மதின் சல்லு அலி அஜிமாயின் ஏவல் பில்லி சூனியம் செய்வினை என்று பல வகையாக கூறுவார்கள் அரபியில பார்க்கும் பொழுது பொதுவாக சிஹர் என்று சொல்லப்படும் சிஹர் என்றால் சூனியம் இந்த ஏவல் பில்லி ஆகிய அனைத்தையும் ஒருங்கிணைத்து கூறப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் சிகர் மேலும் திப்புன் மதிபூபுன் என்றும் சொல்வார்கள் திப்பு என்றால் மருந்து மருந்து செய்து வைத்திருக்கிறார்கள் என்ற ஒரு வாக்கியத்தையும் அரேபியில் பயன்படுத்தப்படுவதென்று இந்த ஏவல் பில்லி சூனியத்தை உடைக்கக்கூடிய அந்த விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம் இந்த வீடியோவில் பார்க்கும் பொழுது என்னவென்றால் குறிப்பாக திருக்குற அணியில் இருக்கக்கூடிய ஒரு நான்கு அத்தியாயங்கள் சூரத்தில் அயர் ஆஃப் என்னும் ஏழாவது அத்தியாயத்துடைய வசனம் நூற்றி பதினைந்திலிருந்து நூற்றி இருபது வரை ஆலு யாமோச இம் அந்தியாவின் அந் நபூன நஹனுல் முல்கே قال علقوا فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفقون

குறைந்தது ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும் மொத்தமாக இந்த வசனங்களை ஒரு முறை ஓதிக்கொண்டு சஹரத்து சாஜிதீன் என்ற இந்த வார்த்தையை மட்டும் ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும் இருபத்தோரு முறையும் ஓதிக்கொள்ளலாம் முப்பத்து மூன்று முறையும் ஓதலாம் அல்லது தொன்னூற்று ஒன்பது தடவையும் அவர் ஓதிக்கொள்ளலாம் இப்படியாக அந்த தஸ்பீஹுடைய எண்ணிக்கையை வைத்து அதன் அடிப்படையில் அவர் ஒற்றைப்படையினுடைய அடிப்படையில் அவைகளை ஓதிக்கொள்ள வேண்டும் ஆக எத்தனை முறை அதிகமாக அவர் ஓதினாலும் சஹரத்து சாஜிதீன் வ உல்கைய சஹரத்து சஜிதீன் என்று ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் சூனியத்தால் பாதிக்கப்பட்டவரை அருகாமில் உட்கார வைத்துவிட்டு இந்த வசனத்தை திரும்ப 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 சப்தமாக ஓதும் பொழுதும் தண்ணீரில் ஊதி ஊதி அந்த தண்ணீரை பாதிக்கப்பட்ட நபருடைய முகத்தில் தெளிக்க வேண்டும் குடிக்க கொடுக்க வேண்டும் மேலும் அவருடைய முதுகுகளிலே கை வைத்தவாறு இதை இந்த வசனங்களை ஓத வேண்டும் மேலும் முதுகுகளிலே அவ்வப்போது பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹ் என்று முதுகுகளிலே தட்ட வேண்டும் நடுமுதுகிலே கழுத்திலிருந்து கீழே பிடரி வரை நடுமுதுகிலே அவ தட்டிக் கொண்டே வர வேண்டும் பிஸ்மில்லாஹி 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 என்று தட்டி கொண்டே அவ்வ அவ்வப்போது தட்ட வேண்டும் ஒரு முறை ஓதிவிட்டு ஏழு முறை இவ் உல்கியா சஹரத்து சாஜிதீன் என்று ஓதிவிட்டு பிறகு பிஸ்மில்லாஹி பிஸ்மில்லாஹி ஊஹரு ஜாது அல்லாஹா பிஸ்மில்லாஹி ஊஹுரு ஜாது அல்லா என்று ஏழு முறை அல்லது இருபத்தோரு முறை நடுமுதுகிலே லேசாக அப்படியே தட்ட வேண்டும் பிறகு அடுத்ததாக சூரத்துல் தொழில் யூனஸ் என்னும் அந்த அத்தியாயத்தில் வரக்கூடிய வசனங்கள் எழுபத்தி ஒன்பதிலிருந்து எண்பத்தி இரண்டு வரை بسم الله الرحمن الرحيم وقال فرعون اتوني بكل ساحر عليم فلما جاء السحرة قال لهم موسى القوا ما انتم ملقون فلما القوا قال موسى ما جئتم به السحر ان الله سيبتله ان الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته وَلَوْ كَرِهَ الْمُجْرِمُونَ என்று வரக்கூடிய இந்த வசனங்கள் வரை அதில் குறிப்பாக இன் நல்லாஹ ஸை ப தி லுஹு இன்னல்லாஹலாயு சிலிஹா எம்எல்எல் முஃப்சிதீன் இன்னல்லாஹ் சை ப திலோ இன்னல்லாஹ சை ப திலுஹு இன்னல்லாஹலாயு சிலிஹா எம்எல்எல் முப்சிதீன் என்று வரக்கூடிய இந்த வசனத்தை திரும்ப திரும்ப ஏழு முறை அல்லது இருபத்தோரு முறை அல்லது முப்பத்தி மூன்று முறை அல்லது தொண்ணூற்றி ஒன்பது முறை அவர் ஓதிக்கொள்ள வேண்டும் அதில் ஒவ்வொரு முறை ஏழு முறை ஓதி முடித்த பிறகும் அந்த பிறகு பிஸ்மில்லாஹி என்று கூறி அந்த நடுமுதுகிலே தட்ட வேண்டும் ஏழு முறை முறை என்று எண்ணிக்கையிலே தட்டி கொள்ள வேண்டும் அப்படி தட்டுகின்ற பொழுது உடல் இருக்கக்கூடிய வெளியேறி ஓடிடுவான் அடிக்கடி அந்த தண்ணீரை ஓதப்பட்ட அந்த தண்ணீரை குடிக்க கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் ஒவ்வொரு முறையும் ஏழு முறை குறைந்தபட்சம் ஏழு முறை எண்ணிக்கையில் ஊதி முடித்த பிறகு அந்த ஊதிய தண்ணீரை அவரு அவருக்கு குடிக்க கொடுக்க வேண்டும் பிறகு குடித்த பிறகு முதுகிலே தட்ட வேண்டும் அல்லது இருபத்தோரு முறை ஓதிவிட்டு அவருக்கு குடிக்க கொடுத்து விட்டு அவருடைய முதுகிலே அவ்வாறு தட்ட வேண்டும் பின்னர் சூரா தாஹாவுடைய வசம் இஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் காலூய என்று துவங்கி சுஜதா அதில் வந்து ஃபவுல்கேயர்கைய சகரத்து சுஜதமன் வரக்கூடிய அந்த வசனங்கள் வரை ஓதிக்கொள்ள வேண்டும் குறிப்பாக ஃபவுல்கே சகரத்து சுஜத நபர பிஹாரு நவ மூசா என்று வரக்கூடிய இந்த வசனத்தை ஏழு இருபத்தி ஒன்று முப்பத்தி மூன்று தொண்ணூற்றி ஒன்பது முறை முடிந்தால் ஓதிக்கொள்ள வேண்டும் தண்ணீரில் ஊதிவிட்டு ஒவ்வொரு ஏழு முறை ஓதும்பொழுதும் தண்ணீர் ஒவ்வொரு ஏழு முறை ஓதி முடித்தாச்சுன்னா தண்ணியில் ஊதிடணும் அப்படி ஓதி ஊதிய பிறகு அந்த பாதிக்கப்பட்ட நபடி முகத்தில் தெளிக்க வேண்டும் குடிக்க கொடுக்க வேண்டும் திரும்பும் முதுகுகளை அதுவல்லா என்று தட்ட வேண்டும் பின்னர் சூரத்து ஷிவ் அரா என்னும் அத்தியாயத்தில் வரக்கூடிய آه وسلم قال قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فألقوا حبالهم وعسيهم وقالوا بعزة فرعون إنا لنحن الغالبون فألقى موسى عصاه فإذا هي تلقى فما يأفقون فألقي السحرة ساجدين عند ورقوا لي أيضا والتعرى وذاتي فألقي السحرة ساجدين عند ورقوا சூரத்துல் ஆர் ஆஃபில் ஃப உல்கைய சஹராத்து சாஜிதீன் என்று வரும் சூரத்து ஷுவாரா இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் ஃப உல்கையஸ் சஹராத்து சாஜிதீன் என்று வரும் இந்த வசனங்களை ஏழு இருபத்தி ஒன்று முப்பத்தி மூன்று தொண்ணூற்றி ஒன்பது என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் ஓத வேண்டும் பிறகு அவருடைய முதுகுகளில் முதுகுகளில் ஏழு முறைக்கு ஒரு முறை ஏழு முறை ஓதி முடித்தவுடன் முதுகில் பிஸ்மில்லா யூஹூர் ஜாதுல்லா என்று லேசாக தட்ட வேண்டும் இவ்வாறு அவர் செய்வார் இறுதியாக ஓதப்பட்ட அந்த ருக்கையாவுடைய தண்ணியை குடிக்க கொடுப்பார் ஆனால் இன்ஷா அல்லா சூனியம் சிகிர் உடைந்து அத்தருணமே அவருக்கு ஷிஃபாகிடும் ஆனால் இவை இந்த எண்ணிக்கையை செய்வது தான் மிகவும் சிரமம் ஆக இத்தனை முறை ஓதணும் குறைந்தது ஏழு இருபத்தி ஒன்று முப்பத்தி மூன்று தொண்ணூற்று ஒன்பது இதை ஓதும் பொழுது மனநம் செய்து கொண்டு ஓத வேண்டும் இதை ஓதக்கூடியவர்கள் ஆண்களாக இருக்க வேண்டும் இதை ஓதக்கூடியவர்கள் தொழுகையாளிகளாக இருக்க வேண்டும் இதை ஓதக்கூடியவர்கள் ஹலால் ஹராமை பேணி நடக்கக்கூடிய ஒழுக்க பண்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் குறிப்பாக திருக்குறானை முறைப்படி தர்த்தீபாக ஓதக்கூடிய தஜிவீத் மஹ்ரஜ் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும் திருக்குறானை சரியான உச்சரிப்புடன் அழகிய முறையிலே தஜிவீதுடன் ராகத்துடன் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அச்சமயம்தான் அவர்களுக்கு ஷிஃபா வேகமாக கிடைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்